ஆடியதுஆலங்காடு, அமர்ந்தது Thakkolam, மணந்தது மணவூர் என்ற வரிசை அமைப்பில் இறைவனை ஊர்த்தவ தாண்டவமாடிய திருவாலங்காட்டில் தரிசனம் செய்துவிட்டு இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம்தான் Thakkolam. திருவாலங்காட்டிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் கார்லேயோ டூ வீலர்லேயோ வர்றதா இருந்தால் 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே வரலாம். இல்லை அப்படின்னா அங்கேயே ஆட்டோ கிடைக்கும். ஆட்டோவில் கூட நம்ம இங்கே வந்துடலாம். தக்கன் ஓலமிட்டு இறைவனை வழிபட்டதால் இந்த இடத்துக்கு பேர் Thakkolam என்ற திருப்பெயர் வந்துச்சு. திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்துக்கு திருவூறல் என்கின்ற இன்னொரு பேரும் இருக்கு. ஊறல் நீர் ஊற்றெடுத்து வருதல். நந்தி வாயிலிருந்து நீர் வந்து சுவாமியை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சாமா. அதனால தான் இத்தல இறைவனுக்கு ஜலநாதேஸ்வரர் என்கின்ற திருநாமம். இறைவி வேறு கிரிராஜ கன்னிகாம்பாள். இப்பேற்பட்ட அழகான இந்த பழமையான திருத்தலத்தில் இறைவனின் அமர்ந்த ஸ்வரூபம் தனிச்சிறப்பானது. எப்படி நம்ம திருவாலங்காட்டில் சபாபதியா ஊர்த்தவ தாண்டவத்தில் நமக்கு காட்சி தராரோ அதே மாதிரி இந்த தலத்தில் தட்சணாமூர்த்தியாக இறைவனின் அந்த அமர்ந்த நிலை தனிச்சிறப்பானது. எப்படி அமர்ந்திருக்கார் பாருங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? உத்கடி ஆசனம்னு பேர். மனமானது நிலை கொள்ளாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆசனம் உத்கடி ஆசனம். அந்த ஆசன அமைப்பில் தட்சணாமூர்த்தியின் திருவுருவம் அமைந்திருப்பதால அமர்ந்தது Thakkolam சொல்றோம். அமர்ந்த அந்த திருவுருவத்தின் முன்னாடி கொஞ்ச நேரம் மனசை ஒருநிலைப்படுத்த முயற்சித்தீங்கன்னு வைங்க, அந்த அனுபவம் அலாதியானது. இந்த பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுதே நான்கு புறங்களிலும் அப்படியே சிவலிங்க திருமேனியில் இறைவன் காட்சி தருவார். அற்புதமாக இருக்கும். சண்முகரை தரிசிச்சுட்டு அவரை போய் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பார். அப்பப்பா சொல்லனா இன்பங்க அது. அவ்வளோ அற்புதமான அழகான இந்த திருத்தலத்தில் அருணகிரிநாதரும் திருப்புகழ் பாடியிருக்காரு. திருப்புகழ் தலவரிசையில் இந்த திருத்தலத்தை பற்றி நம்ம இன்னும் கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி தாங்க தீண்டா திருமேனியாக இறைவன் காட்சி தராரு. தட்சண்ய புண்ணிய காலத்தில் ஒரு நிறமாக இருப்பார், உத்தராயண புண்ணிய காலத்தில் வேறொரு நிறமாக அழகாக காட்சி தரக்கூடிய அற்புத இந்த திருத்தலத்தை தரிசிச்சுட்டு நாங்கள் போன அடுத்த திருக்கோயில் மணந்தது மணவூர். அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.